பரவாயில்லையே, இன்னைக்கு ஸ்ரீலங்கா நியூசிலாந்தை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணிட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடக்கிற மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. நியூசிலாந்தோட பேட்டிங் அதிரடியா இருக்கும், வில்லியங்கும் ராபின்சனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல இருந்தே இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட பவுலிங் தாங்க வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. துனித் வெல்லாலகே இருந்துகிட்டு நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல விக்கெட் எடுப்பேன்னு ராபின்சனை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஹென்ரி நிக்கோல்ஸும் வில்லியங்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தா தீக்ஷனா வந்து நிக்கோலஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. வில்லியங் இருக்காருப்பா, இவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவரோட சோழியையும் வேண்டர்ஸே வந்து முடிச்சு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் நியூசிலாந்தோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் பிலிப்ஸ் மேல தாங்க வந்துருந்துச்சு. எப்படியாவது பிலிப்ஸ் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துருவாருன்னு எல்லாருமே எதிர்பார்த்தா கேப்டன் அசலங்கா வந்து நான் தூக்குற பிலிப்ஸ் அப்படின்னு பிலிப்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால இன்னைக்கு நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி எட்டு ரன்னுக்கே நாலு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே அவ்வளோதான்ப்பா, இனிமேல் யார் நியூசிலாந்துல விளையாட இருக்கா அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, சாப்மேனும் மிச்சேகும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. சாப்மேன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து பட்டையை கிளப்பினாரு. சரி, அப்படியே இந்த இன்னிங்ஸ் கண்டினியூவா நினைக்கும் போது அப்போதாங்க அசிதா பெர்னாண்டோ வந்தாரு. நான் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு ஃபர்ஸ்ட் சாப்மேன் வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல மைக்கேல் பிளாக்ஸ்வெல்லையும் டக் அவுட் பண்ணி விட்டாருங்க மனுஷன். அதுக்கப்புறம் இதை பார்த்துக்கிட்டே இருந்த வேண்டர்ஸே, நீங்க மட்டும்தான் ஒரு ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுப்பீங்களா, நானும் எடுப்பேன்பான்னு அவரோட ஓவர்ல ஃபர்ஸ்ட் சாண்ட்னரை தூக்குனாரு, அதுக்கப்புறம் ஸ்மித்தை தூக்குனாரு. இது மாதிரி மாத்தி மாத்தி விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல மிச்சையை மட்டும் நின்று யார் அவுட் ஆனா என்னப்பா, நான் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. சரி, இவராவது கடைசி வரைக்கும் நிப்பாருன்னு பார்த்தா இவரோட சோழியையும் தீக்ஷனா முடிச்சு விட்டுட்டாரு. இதனால இன்னைக்கு நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஒன்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு மழை விழுந்தனால மேட்ச் வந்து ஃபுல்லா நடக்கல, நாற்பத்தி ஏழு ஓவர் தான் வந்து நடந்துச்சு. இந்த நாற்பத்தி ஏழு ஓவராவது கடைசி வரைக்கும் விளையாடுவாங்கன்னு பார்த்தா நியூசிலாந்து வந்து நாற்பத்தி ஆறாவது ஓவர்லேயே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு நியூசிலாந்து ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் ஸ்ரீலங்காவோட மரண மாசான பவுலிங் தாங்க. வேண்டர்சேவும் தீக்ஷனாவும் மாத்தி மாத்தி நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மூணு விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்க. இது போக மற்ற மற்ற பவுலர்ஸும் நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால தான் இந்த அளவுக்கு நியூசிலாந்தை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இந்த ஒரு ஸ்கோரை ஸ்ரீலங்கா நினைச்சாங்க அப்படின்னா ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா போன மேட்ச்ல ஸ்ரீலங்கா பேட்ஸ்மேன்ஸ் ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு அசத்துனாங்க. அது மாதிரி அடிச்சாங்க அப்படின்னா இந்த மேட்ச் வேகமாக முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நியூசிலாந்தோட பேட்டிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.